ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இடியாப்பம் செய்ய போகிறோங்க. எப்போவாவது டைம் செய்கிறோமா, ஆனால் செம்மையாக இருக்கும். கொஞ்சம் கையெல்லாம் வலிக்கும், ரொம்ப ரொம்ப நாள் கழிச்சு செய்கிறனால. நல்லா தண்ணி இப்படி தள தள கொதிக்க வச்சுருங்க. கொதிக்க வச்சு நல்லா காய வச்சுருங்க. நான் கடையில் வாங்கின அரிசி மாவு இருந்துச்சு, உங்கள் வீட்டில் அரிசி மாவு பச்சரிசி மாவு இருந்தால் அதை எடுத்துக்கோங்க. அதோட உப்பு, கொஞ்சோண்டு எண்ணெய், அதோட மத்து இருக்குல்ல, அதை வச்சு நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கிண்டுங்க. டபக்குன்னு ஊற்றிடாதீங்க, அது தண்ணி கூலாக போயிருமே. கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கையில் நல்லா பிசைஞ்சு விட்ட பிறகு இடியாப்பத்தட்டு இது மாதிரி இருந்தால் இதில் போடுங்க. இல்லை இட்லி தட்டு இருக்குல்ல, இட்லி தட்டில் வச்சாலும் சரி. இதோட வச்சு அதில் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்குங்க. எண்ணெய் தடவி விட்டு ஒரு தட்டில் கீழே வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு தட்டு மேலே வச்சு நல்லா வேக விட்டுருங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா வெந்த பிறகு இது ஆவிலே 5 நிமிஷம் சீக்கிரமாக வெந்துடும். இது நான் தேங்காய் பால் முன்னாடியே எடுத்து வச்சிட்டேன். அது கூட கொஞ்சம் சர்க்கரை சேர்த்துக்குங்க. நம்ம ஏற்கனவே நம்ம வீட்டில் எல்லாமே சர்க்கரைலாம் கொஞ்சம் எடுத்துக்கிடுவாங்க. சர்க்கரை சேர்த்த பிறகு நான் இடியாப்பம்லாம் சுட்டுட்டேங்க.
எல்லாமே எடுத்தாச்சுங்க.
இடியாப்பம் எடுத்து வச்சுட்டு அது கூட தேங்காய் பால், தேங்காய் பூ.
அடுத்தப்புறம் தட்டில் வச்சு இடியாப்பம் வச்சுக்கோங்க. அது கூட தேங்காய் பால் இருக்குது.
உண்மையிலே தேங்காய் பூ வச்சு சாப்பிட்டு பாருங்களேன், அவ்வளோ சூப்பராக இருக்குமே.
கொஞ்சம் சர்க்கரை இதுலேயே போட்டு வச்சுட்டேன். உங்களுக்கு தேவைண்டா மறுபடியும் கொஞ்சம் சர்க்கரை போட்டுங்க.
தேங்காய் பூ, அப்புறம் இன்னும் கொஞ்சம் சர்க்கரை, இதெல்லாம் எடுத்து வச்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு.
நம்ம வீட்டில் எல்லாருக்குமே சர்க்கரை பைத்தியம், அதனால் கம்பல்சரி சர்க்கரை எடுத்துக்கிருவோமே.
கீர்த்திமா செம்மையாக இருக்குமான்னு வாங்கி சாப்பிட்டா.
சர்க்கரை, தேங்காய் பூ, தேங்காய் பூ கூட வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அல்டிமேட்டாக இருக்கும் உண்மையிலேயே.
2-3 சாப்பிட்டா கீர்த்திமா கூட.
சர்க்கரை, தேங்காய் பால், இடியாப்பம்.
குழந்தைகளுக்கெல்லாம் அது அடிக்கடி செஞ்சு கொடுங்களேன், உண்மையிலேயே நல்லா சாப்பிடுவாங்க. இந்த தேங்காய் பால்லாம் ஊற்றுறோமா, அந்த வாய்ப்புண்ணு இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லது உடம்புக்கெல்லாம். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.